ஆத்தாக்கு மஞ்சள் பூசுகிறோம்.
வர சொல்லுப்பா எல்லாரும்.
வா எல்லாரும் வாங்கம்மா, எல்லாரும் ஏஞ்சோம், எல்லாரும் ஏஞ்சோம்.
மஞ்சா பூசணுமா, மஞ்சா பூசணும். ஏந்திரு ஏந்திரு
ஏந்திர.
நான் பூசிட்டேன் முதல்ல.
அப்படியே அப்படியே குத்தி குத்தியா கப்பு அப்படியே கையோட தந்து போட்டுருவோம்.
அம்மா ஏந்து வாங்க, டக்கு டக்குன்னு டைம் ஆகுது. வா எல்லாரும் வா. எல்லாம் வேண்டிட்டு நல்லா தடவுங்க. ஃபுல்லாக தடவை அஞ்சு வரல பதிகிற மாதிரி தடவணும்.
அஞ்சு வரல பதையணும். அந்த அஞ்சு வரல பதிஞ்சு வேண்டிக்கணும்.
டீ குச்சி தட்டி விட்டுற போறாங்கடி யாருன்னா. ஏந்துமா ஏந்துமா டக்குன்னு.
தகுடு தகுடுமா தகுடு.
பின்னாடி வா.
அப்படியே போய் சுத்தி
நான் வந்துடுறேன்.
சுற்றி
வாமா.
அப்புறமா வீட்டுக்காரர், அப்புறம் நீங்கள் வீட்டுக்காரர்.
பால்பா வா வா வா.
வாங்க, நீங்களும் வாங்க, எல்லாரும் வந்தீங்களா?
நீங்கள் பார்க்கலாம், எல்லாரும் அம்மாவுக்கு ஆத்தாவுக்கு மஞ்சள் பூசுகிறாங்க.
குழந்தை அப்படி விட்டு வந்துட்டு அஞ்சு வரல பதிகிற மாதிரி கீழே இருந்து மேலே தூக்குங்க. பரவாயில்ல, சும்மா லைட்டாக அதுதான் போதும், அப்படியே விட்டுருங்க. அம்மா நல்லா வேண்டிக்கங்க, என் உடம்பு நல்ல மாதிரி குணப்படுத்திட்டாம்மா. அஞ்சு வரைக்கும் பதிஞ்சு மேலே தூக்கணும். தட்டாதீங்கம்மா, தட்டாதீங்கம்மா. அப்படியே மஞ்சள் யாரும் கை கழுவக்கூடாது.
சுற்றி வந்துருங்க, சுற்றி வந்துருங்க, சுற்றி வந்துருங்க.
சுற்றி வாங்க,
சுற்றி வாங்கம்மா.
நல்லா அஞ்சு
நல்லா வேண்டிட்டு சுற்றிட்டு வந்துருங்க.
அம்மா எப்படி நீங்கள் தொட்டு எவ்வளோ ஒரு ஆசையாக இது பண்ணுவீங்களோ, கொஞ்சுவீங்களோ, அது மாதிரி.
ஓ, நீ முதல்ல நீ தான் பூசணும்.
நீங்கள் பார்க்கலாம், எல்லாரும் அம்மாவுக்கு மஞ்சள் பூசுறாங்க பாருங்க.
சுற்றிக்கங்க, இப்படியே சுற்றிக்கங்க.
மொத்தம் கை அஞ்சு விரலும் பதிகிற போல் மஞ்சள் பூசப்படுகிறது.
சுத்த வேண்டிங்களா? பின்னால கொஞ்சம் இது அம்மா கூட்டிட்டு சுத்திட்டு வாங்க.
எப்பா
ஏம்மா?
போயிடுச்சு தோலை ஓட்டம். நல்லா எந்த குறையும் வரக்கூடாதும்மா. எனக்கு வேற பணம் காசு வேணாம்மா, ஒத்துமையா வச்சுக்கோம்மா. அதான் நானும் சொல்றேன், எங்களுக்கு பணம் காசு வேண்டாம்மா, எங்களை ஒத்துமையா வச்சுக்கம்மா. அது ஒண்ணுண்டா போதும், அது போதும்மா. நாங்க உலகத்தையே வென்றுவோம்மா. என்ன சொல்ற? சாதிச்சிருவோம்.
ஆமா.
வர இருப்பா, கொஞ்ச நேரம் இரு, அம்மா அதை வச்சுட்டு வந்துடுறேன்.
பாத்தியா?
பாரம்மா,
மனசில் என்ன நினச்சி வேண்டிக்கிட்டே பூசுகிறோமோ அது ஆத்தா
இரு, அவங்க அம்மாண்ட குடுத்துட்டு இது பண்ணிரு. அப்புறம் வீட்டுல எப்படி உங்க அம்மாண்ட இருக்கிறான் அவன்?
அப்படிதான் பண்ணுவான் அவன் சில நேரம்.
நிறைவேற்றி கொடுப்பா.
சுகர்
நம்ம மனசார என்ன நினச்சி வேண்டி பூசுகிறோமோ மஞ்சள்
மஞ்சள் பூசணுமா இந்த மூஞ்சில.
அம்மாவுக்கு முன்பாக அம்மாவுக்கு சுற்றி
என்னைக்கு என் உள்ள குழந்தை சிறப்பா இருக்கும். நிறைஞ்சு என்னைக்கே அந்த குழந்தைய சிறப்பா இருக்கணும்.
நினச்சதே நடக்கும்.
ஏய்,
அப்படி ஒரு ஐதீகம், அப்படி ஒரு நம்பிக்கை.
தூக்கம் தூக்கம் வந்துச்சு அவனுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. யானை இருந்து கட்டி போட்டா தூங்கிடுறான்.
அம்மா ஒட்டு அப்புறம் போட்டுக்கலாம், நீ தேய்ச்சி ஏந்திரு, டைம் ஆகுது. இன்னும் எப்ப குறி சொல்றது?
ஆனால் அரைக்குறை மனசோடு பூசக்கூடாது.
ஆமா, கொஞ்சம் மஞ்சள் சிறப்பா மஞ்சளோட குங்குமத்தோட யாருக்கு என்ன பண்ண போறேன்?
இப்பதான் ஒட்டு போட்டுக்கிற.
இந்த அங்காளம்மா எப்படி பொட்டு போல இருக்கிறேன்னு அந்த மாதிரி நீ இருக்கணும். அப்படி பூசக்கூடாது.
எங்க
அண்ணன் கொஞ்ச நேரத்துல எப்படின்னா ஆடும் போது பூசாம வருவோமா நாங்க? அம்மா வர வச்சாலும் பூச வைப்போம் மூஞ்சில. பார்க்கலாமா? என் உருவத்தை நான் வர வச்சு அவரை பூசு, நான் பூசிட்டேன். நான் என்ன சொல்றேன்?
வர வச்சுட்டேன்ல, அவர் மூஞ்சில பூசிட்டேன்.
சரி இரு, நான் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணும்போது அந்த அம்மா என் உருவத்துல வந்துட்டாங்கன்னா, வந்து அழைச்சி ஆடிடுச்சுன்னா, நான் இவருக்கு மஞ்சள் பூசிட்டேன்னா நீ இரு.
நீ கம்முன்னு ஏன் வாய் தர்ற? யாருமே உனக்கு முன்னாடி உன் வேலை என்னமோ அதை பாரு. நீ எதுக்கு அதிகம் பேசுற மாதிரி நீ போற? நீ
மேல ஏத்து, மேல ஏத்து.
கீழே கூட மேலே ஏத்து.
கீழே மேல இருந்து கீழே ஏத்து, மே கீழே இருந்து மேல ஏத்து.
ஆ சரி சரி.
என் மேல வராதுன்னு அவருக்கு தெரியும். ஆகட்டும், சும்மா அந்த படம்லாம் ஓட்டாருன்னா நாங்க டென்ட் போட்டாலேருந்து தேட்டர் வரையும் பார்த்துட்டு நடு சந்து வீட்டுலாம் பார்த்துக்கிறோம் நாங்க படத்தை.
இறக்கிட்டேன்.
இந்த நடு சண்டை எங்க இருக்குது?
போன் யாரு கையில இருக்கா? பாத்து தெரியும்.
ஆ?
அதாம்மா இருக்கணும். நீயே பூசக்கூடாது, அங்காளம்மா கையில பூச வை. என்னைக்கு சிறப்பா பொட்டு இருப்ப. என்னைக்குமே மஞ்சள் வந்து அவ மூஞ்சி பூசிட்டா நீயா பூசக்கூடாது.
அப்பா பாரு, அப்பா பார்த்துட்டு அப்படியே பூசிக்க.
அடுத்தவங்க பூசினாதான் அந்த மனநிலை நிற்கும்.
ஏல முன்ன பூசிட்டு பின்ன போல
அந்த பூசாரி டம்மி ஆயிட்டாரு கொஞ்சம்.
யாருக்கு?
அதனால விட்டுரு.
ஆ பூசு, எல்லாம் ஒன்னா வச்சு. சரி வாமா, பட்டு வா, கீழே குனி, கீழே பார்த்து குனி, பார்த்து குனி. ஆயா நல்லா படிக்கணும், நானு நான் பெரிய ஆளா வரணும், எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் நான் உதவியா இருக்கணும். நான் அங்காள ஆயாவை நான் பத்திரமா பார்த்துக்கணும். அதுதான்
ஓ
இந்தா போதும்.
அதுதானே. எல்லாம் பூசியாச்சா அம்மா? எல்லாம் பூசியாச்சா அம்மா? திரும்ப வருது அம்மா.
என்னதுமா சவுக்கலையா?
நாளைக்கு பாரு, நாளைக்கு பாரு.
பயமா இருக்குமா பார்க்கும்போதே எனக்கு.
ம்.
துடுக்குன்னு மேல இருக்குதுமா. அம்மா வழி விடு.
தாலி கழுத்து தேக்கணும் என்ன அவனுக்கு தாலி கழுத்து. ம். நீ தேய்ச்சிக்க அம்மா பூச.
அப்பா, இதுல கொஞ்சம் தண்ணி கொடுங்க கை.
அம்மா பூச கொடுமா. ஏய், இதெல்லாம் தேத்தடா, தூக்கமே இல்லடா இன்னைக்கு என்ன தூணாவான். போதும் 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 யசுமா துணி நான் பண்ண போறேன்.
நீங்களே பூசுங்க.
சிவா சிவா, கை கட்டு, மூஞ்சி கட்டு, கை கட்டு, கை கட்டு, கை கை கட்டு, கை கட்டு.
இந்த பாட்டு பாடுதுடா உங்க ஃபோன்ல பாடுது.
அவனுங்கன்னா ஒரு அடி அடிப்பான் பத்து பத்து லைஃப்ல ஒரு அச்ச நாய் கொடுக்கணும்
பார்த்தேன்.
ஏய் மோரா.
இவன் ஆழாதுங்கிறான், ஆயத்தை பார்த்துட்டு இப்போ எப்படி ஆயுதுன்னு பார்த்துட்டு இருக்கிறான் அவன்.
ஏய், எவரு அவனே அந்த மாதிரி இருக்குமா?
ஈர்த்து பூஜை வருமா?
அப்புறம் நீ ஐடி பாரு.
முதல்ல ஏதாச்சும் ஒரு பாட்டு போட்டுருங்க,
ஆமா வரேன்.
ரெண்டு கையில்
அப்புறமா ஏதாச்சும் தேடுங்க.
இது
சும்மா ஏதாச்சும் ஒரு பாட்டு போட்டுருங்க அங்காளிக்கு.
இளையராஜா அதனால நெத்திலே.
அங்காள பரமேஸ்வரி தாயே மலையனூர் அம்மா.
வாங்க. அகல்யா, அகல்யா, வாங்கிக்கோ, போய் வாங்கிக்கோ.
நல்லா அபிஷேகம் வச்சு ஆடி வருவா.
அகலையாக்க வேண்டாம்.
அதாவது கபால வச்சு வச்சிருக்கிறோம்.
அகிலுக்கு வேணாமா?
நந்தினி இந்தா நதியா நந்தினி ரெண்டு பேரும் தான்.
குங்குமம் எல்லாம் அம்மாவை தலையில
இது வே- பேர் வரல.
அபிஷேகம் அப்படியே
ஜமுனா.
அதை எடுத்து ஆடி போவான்.
என்னம்மா? இது மூணாவது நாள் பூசி குளிக்கணும்.
கற்பூர கவர் ஒன்று கொடு.
என்ன இது இருந்தாலும் பூசி குளிக்கணும். அது நதியா கொஞ்சம் அது அவங்க தான் வாங்கணும்.
நன்றி.
உனக்கு இன்னும் அங்க போய் உட்காந்துக்கல, வேணாண்ட போயிட்ட. ஓ வேணாண்ட போ, காலியா இருக்கு பாரு. இது மூணாவது நாள் பூசி குளிக்கணும்.
வெள்ளிக்கிழமைல
அதுதான் இந்த தீர்த்தத்தை தான் பண்ணணும். அவசியம் பூஜை போட்டு இந்த பாட்டு தான் பண்ணணும். அம்மா பாட்டு.
கூப்பிடு விமல, உன் பொண்டாட்டியா தூங்கிச்சா?
பூசிட்டுமே.
வச்சு போடு. என்ன மார்க்கமாக மாதிரி தெரியல.
பூசிட்டுமேம்மா.
இல்லடா, மூணாவது நாள் மூஞ்சில பூசிக்கிறதுக்கு.
ஆ ஆ, சின்ன ஆயிரம்.
இந்த ஏய் மகா, இந்த மூணாவது நாள் மூஞ்சில பூசி.
ஆ சரி, மூணாம் நாளா?
ஆமா,
எனக்கு கொஞ்சம்
போனு தண்ணியில வைக்காதேன்னா.
தண்ணியிலலாம் வைக்கல, நானே பார்த்து பார்த்து தான் வைக்கிறேன்.
நானே பூசிப்பேன். தண்ணி ஊற்றுவா அம்மா. வெள்ளி செவ்வாயில வேப்பங்கையில உட்கார வச்சு வெள்ளி செவ்வாயில அவசரம் பூஜை பண்ணுவேன்.
அண்ணா, நான் துட்டு தரேன் வா. இதோ வாங்கி தரேன், துட்டு தரேன். வாடா, போவாத, தராது, அது தராது, நீ போவாத, என்ன ஏமாத்தாத.
வேற எல்லாம் வாங்கிட்டீங்களா?
போமா வாங்க.
யாருன்னா வாங்க வேண்டியது யாருன்னா இருக்கா?
யாரும் இல்லம்மா.
சரி, இந்தா இதை அப்படியே எடுத்து வை எனக்கு. எதுனா ஒரு சின்ன பேப்பர்ல எனக்கு எடுத்து வை.
கவர்ல போட்டு
ம்.
தெரு விட வந்தாங்களா?
வாடியம்மா, ஓடியம்மா.
ஆத்தாவுக்கு இப்போ ஆத்தாவுக்கு மஞ்சள் வச்சு மஞ்சள் வச்சு முடிச்சுட்டு இப்போ குங்குமம் வைக்கிறாங்க.
இந்த கையில வாங்கி அந்த கையில மாத்திக்கோங்க. மூணு பொட்டு வச்சாலும் பரவாயில்ல. என்ன பெருசா வச்சுட்டு கீழே போட்டு ஏன்னா உங்களால குனிய முடியாது.
ஜட போட்டு தம்பியா
அப்படியே குங்குமம் பூசிட்டு அம்மாவை சுற்றி வலம் வர்றாங்க. சரிங்களா?
ஃபேஸ்ல மட்டும் வைக்க கூடாதுமா. இது என் பொட்டுக்கு மேல வைக்காதீங்க. அந்த பொட்டு கீழே எங்க வேணாலும் வைக்கலாம், பின்னாடி கூட வைக்கலாம்.
மனசில் என்ன வேண்டுகோள் வேண்டிக்கிட்டு நம்ம குங்குமம் வைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும்னு சொல்லி ஐதீகம்.
ஏய் நல்லா பெருசு பெருசா வையண்டி. போ சுத்து
கல்லாடி அம்மா போமா போமா, நீ ஒரு அரை போது இருக்கு.
பார்த்து கொஞ்சம்ப்பா.
இன்னும் வேலை முடிப்போம்.
நச்சு நச்சு அவள் தான் முடிஞ்சு போச்சு.
வேலைக்கே போக மாட்டேன்.
இல்லை
வீடியோ
அம்மா பாருங்க,
ஜாலியா இருப்பேன்.
தீர்க்கணும்.
அந்த வேலைக்கு போக நீ போய் என்ன பண்ற? அது நமக்கு சேர்த்து காசு கொடுத்து அடிக்கிறதுக்கு சம்பாதிக்க போட்டியா?
மனசை நல்லா நினச்சி வைங்க.
கோவிலுக்குள்ள நம்ம கோவில் இல்லடம்மா, இதுல குருக்குல இருக்கிறதுக்கு இவரு தர்மகர்த்தா இந்த அட்டை வாங்குறதுக்காக வந்தாரு என் கூட.
என்ன நினச்சி வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும்.
வந்து பார்த்துட்டோமா, இங்க அட்டை விட மாட்டேங்குது, நீ தான் வாங்குறாரு, இங்க வாங்க மாட்டேங்குது, ஏன் கஷ்டப்படுற?
மேலே மேலே ஏற்றணும்.
கருவாரில் கூட ஆத்தாவில சக்தி இல்லாம இங்க செம்மையா உட்காந்துக்கிறாமான்ட்டு போறாரு அவரு.
கட்டை விரல்.
தர்மகர்த்தா.
ஆத்தா.
எல்லாத்தையும் வந்துச்சு.
அங்க இருக்க பெற இருக்கிற டிஸ்டன்ஸ் நம்ம ஸ்டெப்பு பேத்தி எப்படி இருக்குது?
எஸ் வைமா
மனுஷன் என்ன நினைச்சு வைக்கிற பொட்டை? வீட்டுக்கார நைட்ல கனவுல வந்து இல்லையா?
ஜாலியா
கனவுல வந்து முத்தம் கத்த கொடுக்குறாரா இல்லையா? முத்தம் கொடுக்குறாரா இல்லையா?
அப்ப நான் சொல்ல, நான் கூட நிறைய வைக்கிறேன் பொட்டு.
நான் அத்தை கேட்டா சொல்லணும். எங்க அம்மா பின்னாடி நான் வைக்கணுமே.
அப்படியாவது ஒண்ணு
அவர் வந்து வைக்க மாட்டார் பத்த முத்தத்தை.
நான் பொட்டு வைக்க போகும்போது என்னை இன்சல்ட் பண்ணிட்டிய. நான் என்ன நினைக்கிறேன்?
பார்த்து பார்த்து இருக்காதீங்க.
என்ன நினைச்சு வச்ச
இரு நினைக்கிறாள் என் கிட்ட வைக்க போனதுக்குள்ள நீ சொல்லிட்டா மறந்துட்டா.
வீட்டுக்காரர் முத்தம் கத்த கொடுத்துட்டாருன்னு பத்தியா அதனால பொறுமையா வைக்கிற.
ஃபர்ஸ்ட் அவன் வைக்கிட்டோம் இரு மாலு.
நான் வாரமோ அதுதான் ஃபர்ஸ்ட் நீ வைக்கணும்னு சொல்றேன்.
அக்கா என்ன நான் சொல்றாரு பாத்துக்க அண்ணன்.
நீ வச்சா அதுக்கு நான் வைக்கணும்.
உன் இஷ்டம் அவர் இஷ்டம், என்னையாண்டி கோத்து விடுறதுல கேளு.
எங்கேயோ போற மாதிரியா என் மேல ஏறத்தாங்க.
ஏன் மேல வந்து ஏற அத்தான்ட்ட.
கவுனு இருக்க இது நோட் பண்ணி வந்ததுல இருந்து பாக்குறாங்க ரெண்டுமே ஏதோ ஒண்ணு சொல்லி
குடைந்து குடைந்து வேடிக்கை குடைந்து இருக்காங்க அந்த கதை நம்மளுக்கு அதே தான் இருக்குது. நல்லா வேண்டி வச்சுக்கோ.
நல்லா வேண்டிக்கோ. என்ன அம்மா நான் செஞ்சது தப்பு, நீ அதை சொல்ல மாட்டேன். நல்ல மாதிரி இறங்குவாம்மா என் மேல.
மாத்தி மாத்தி கூப்பிடுறேன்.
அப்படின்னு எடுத்து நல்லா நல்லா சிஸ்டர்.
அக்காண்ட மாமனு கூப்பிடு, அக்காண்ட தான் மாமன்.
அப்படின்னு எங்கே எடுக்க முடியுது?
அம்மா இருந்தா அப்பா அப்பான்னு வேணாம் அவருக்கு
நல்லா பெருசாவே நீ சொல்ற எல்லாரையா? ஆ?
அவன் கையே வராதுமா முதல்ல.
ஆளுக்கு தங்காச்சி மாரி இருக்குது.
சலுகை வைக்கிறது என்னவோ கம்மியா பாரு.
இங்க பாரு, இப்படி எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட்
நான் துணியில எடுக்க கூடாது.
நாலு லட்சம் பேர் வைக்கணும்.
ஒரு பொட்டு எடுத்தத பாரு, இங்கெல்லாம் வைக்கிற எவ்வளவு பெருசு
நான்
பாருங்க, அம்மாவுக்கு நிறைய குங்குமம் வச்சிருக்காங்க.
அப்புறம் என்ன எப்படி கூப்பிடுறா?
நீ எல்லாருக்கும் சொல்றடி.
என்ன எப்படி கூப்பிடுறா? ஆயா. எனக்கு கூப்பிட்டானே ஈஸியா வருது ஜனங்களுக்கு.
இதே போல எப்படி அம்மா மஞ்சள் குங்குமமோடு
இல்ல, அப்ப
இல்ல,
நிறைஞ்சிருக்கிறாளோ
அடுத்த வருஷத்துக்குள்ள
திடீர்னு எப்படி
அதே போல தான்
நிறைவேற்ற, அடுத்த வருஷத்துல என்ன வேணும்னு
என் மூஞ்சும் நானும் நல்லா இருக்கணும்.
மஞ்சள் குங்குமம் வச்சு
கூடி
அது இந்த
தன்
சீக்கிரம்
வருஷத்துல என்ன நிறைவேற்றிக்கிறாளோ?
பக்தருக்கு அம்மா மனசார அவங்க என்ன வேண்டுனாங்களோ அதை அப்படியே
இன்னும் ஏன்னா நான் ஏற்றிட்டேன்.
உனக்கு என்ன வைக்கிற கணக்கு வழக்கு இல்லாம வைக்கிற.
நிறைவேற்றி கொடுப்பா.
நான் சந்தோஷத்துக்கு அந்த அம்மாவுக்கு வச்சுட்டு இருக்கிறேன்.
அதுதான் ஐதீகம்.
இருக்கிறவங்க வைக்க வேண்டாமா? நீயே எல்லாத்தையும் முடிச்சிட்டியாடா?
ஏய், நீங்க இருந்து எத்தியா குங்குமம்? இல்ல.